சாகடிச்சிடுறாங்க. ஏன் சாகடிக்கிறாங்க? உயிரோடு இருந்தா நம்ம உயிருக்கு ஆபத்து, அதனால அந்த குழந்தைய கொல்லக்கூடாது. அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சாகடிக்கிறாங்க. 7 குழந்தைய சாகடிச்சிடுறாங்க. அடுத்தது அந்த மேல வானத்திலிருந்து ஒரு குரல் சொல்லுச்சு இல்லையா? என்ன சொல்லுச்சு? 8வது குழந்தையால் தான் உன்னுடைய உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லுது. அதனால அந்த குழந்தைக்காக வெயிட் பண்றாங்க. குழந்தை பிறக்குது, 8வது குழந்தை. அவர் தான் கிருஷ்ணர். சொல்றது புரியுதா? கதையில சினிமாவெல்லாம் பார்த்துருப்பீங்க, சங்கு சக்கரை வச்சுன்னு சுடுதா சாமி. நாங்களாம் நிறைய படம் பார்த்துருக்குறோம் அப்பெல்லாம். இப்பெல்லாம் அந்த மாதிரி படங்களே இல்லை. சரி, குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு ஒரு தெய்வீக தன்மை, அது தெய்வ அருள் பெற்ற குழந்தை அந்த கிருஷ்ணர்ன்றது. உடனே அது என்ன சொல்லுது அந்த பெற்றோர்களுக்கு, என்னை எடுத்துட்டு போயிட்டு கோகுலத்துல விட்டுட்டு அங்க ஒரு பெண் குழந்தை இருக்குது, அந்த குழந்தையை கொண்டு வந்து இந்த எனக்கு என்னோட பதிலாக இங்க குழந்தையா வச்சிருங்க அப்படின்னு சொல்றாரு. யார் சொல்றது? பிறந்த குழந்தை. அது கடவுள் அருள் பெற்றதுனால அது ஞானத்துல சொல்லுது. சரி, அந்த நேரத்துல என்ன பண்றாங்க, கூட இருக்கவங்க இல்லையா, சிறை காவலர்கள் எல்லாருமே தன்னை மறந்து தங்கள் அறிவை மறந்து ஒரு மெய் மறந்த நிலையில இருக்கிற மாதிரி அந்த கடவுள் அருளால அந்த மாதிரி ஆயிட்டாங்க. குழந்தைய தூக்கின்னு போறாங்க கோகுலத்துக்கு. போய் அங்க விட்டுட்டு அங்க இருக்கிற குழந்தைய எடுத்துட்டு வந்துடுறாங்க. எடுத்துட்டு வந்து அந்த குழந்தைய மன்னன் வரான் கம்சன். அதையும் மற்ற குழந்தை மாதிரி செவுத்துல அடிச்சு சாகடிக்கிறதுக்காக குழந்தையை விசிறும் பொழுது அந்த குழந்தை நான் என்னை நீ ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே பறந்து மேலே போகுது. மேலே போய் என்ன சொல்லுதுன்னா, உன்னை கொல்லக்கூடிய நபர் எங்க இருக்கிறாரு? கோகுலத்துல இருக்கிறாரு, கிருஷ்ணன் பேர். அதனால என்னை நீ ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுது. இப்படியாக அந்த கதை மூவ் ஆயிட்டு போகுது. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த கண்ணன் அந்த கோகுலத்துல வளரும் பொழுது பிருந்தாவனம் பேர். அவரு சின்ன வயசுல ரொம்ப குறும்பு. ஆத்துக்கு தண்ணி எடுத்துட்டு போவாங்க மகளிர், பானை எடுத்துட்டு போவாங்க, கல் எடுத்து போட்டு உடைக்கிறது, வீட்டுல போறது, வெண்ணெயை திருடுறது, அப்பா அம்மாவுக்கு அடங்குறதே இல்லை, அவ்வளவு சேட்டை. வீட்டுல இருக்கக்கூடிய வெண்ணெயெல்லாம் திருடி தின்றது, மாடெல்லாம் மேய்ப்பாங்க, மாடு அந்த மாடு கூட மேய்க்கிறதுக்கு காட்டுக்கு போறது வர்றது அவ்வளோ ஜாலியா அவ்வளோ இதாக இருப்பாரு. யாரு? கிருஷ்ணா.
அந்த வெண்ணெயெல்லாம் திருடி தின்னும் பொழுது கீழெல்லாம் விழும், அவருடைய பாதமெல்லாம் அதில் படும். அந்த மாதிரி படும் பொழுது அந்த பாத அடிகள் தான் இங்கே நீங்கள் வரைஞ்சி வச்சதுன்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் அந்த காலத்தில் சொல்கிறாங்க. அதனால நம்ம வீட்டினுடைய என்ட்ரன்ஸ்லேருந்து பூஜை ரூம் எல்லாம் அரிசி மாவுல இந்த மாதிரி பாதங்களை வரைஞ்சி நம்ம கடவுளை கும்பிட்டோம்னா அந்த கிருஷ்ணர் நம்ம வீட்டுக்கு வருவார். வந்து நம்ம கஷ்டமெல்லாம் தீரும், நோய்கள் தீரும். யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அந்த குழந்தை பாக்கியம் கடவுள் அருளால கிடைக்கும். இப்படி ஒரு எண்ணங்கள். அதுதான் நம்ம என்ன பண்றோம், ஆவணி மாசம் அந்த 8ஆம் தேதி பார்த்தோம்னா கோகுல அஷ்டமி அப்படின்னு சொல்லுவோம். சில இடத்துல ஸ்ரீ ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவோம்.